அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் சென்னை உட்பட அனைத்து மாவட்டங்கள்லையும் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற வாயிலில் வீதியில் இறங்கி கண்டன முழக்கங்கள் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க, கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. யாரை கண்டிச்சு அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையினுடைய நீதியரசர் ஜி சுவாமிநாதன் கண்டிச்சு, ஒரு நீதியரசரை கண்டித்து அனைத்து வழக்கறிஞர்களும் தமிழ்நாட்டில் இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவர் கொடுத்த ஒரு வினோதமான தீர்ப்பு தான் அது. திருப்பரங்குன்றத்தில் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஒருத்தர் வழக்கு தொடுக்கிறாரு. வழக்கு தொடுத்து, அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஒரு தூண், அந்த தூண் மேலே நாங்கள் அது வந்து ப பன்னெடுங்காலமாக பல நூற்றாண்டுகளாக அங்கே வந்து நாங்கள் தீபம் ஏற்றிக்கிட்டு இருந்தோம், அதில் வந்து அது எங்களுடைய உரிமையை பெற்று தரணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாரு. அப்போ அப்போ இருந்த நீதியரசர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பக்கத்தில் தர்கா இருக்குது, தர்காவும் கோயில் நிர்வாகம் சேர்ந்து ஒரு நல்ல முடிவெடுத்து நீங்கள் யாருக்கும் தொந்தரவு இல்லாத அளவுக்கு நீங்கள் தீபம் ஏற்றிங்கன்றாங்க. அப்போ அன்னைக்கு இரண்டு தரப்பினரும் பேசி அங்கே இருக்கக்கூடிய விநாயகர் கோயில் பக்கத்தில் தீபம் ஏற்றுறது தான் வழக்கமாக இருக்குது. அயோத்தியில் பிரச்சனை நடந்த அந்த காலகட்டத்தில் இந்த தீர்ப்பு வந்துருச்சு, சரிங்களா? அப்போ அப்போ அந்த தொண்ணூற்றி நாலில் நடந்த அந்த வழக்கு திருப்பி ரெண்டாயிரத்தி பதினாலு பதினேழில் வருது. அப்பையும் நீதியரசர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முன்ன என்ன முறையை நீங்கள் பின்பற்றிக்கிட்டு இருந்தீங்களோ அதே முறையில் நீங்கள் தீபம் ஏற்றிக்கிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதற்கப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதே வழக்கை வந்து திருப்பி ஒருத்தர் கொண்டு வர்றாரு. ஆனால் இந்த படித்து பட்டம் பெற்ற ஜிஆர் சுவாமிநாதன் அவர் வந்து தீர்ப்பு சொல்கிறாரு. அந்த கல்லில் நீங்கள் அதாவது பாரம்பரியமாக நம்மளுடைய இந்துக்கள் அங்கே வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்த அந்த கல்லை, அது வந்து ஒரு புனித கல், அதில் தான் வந்து கார்த்திகை தீபமே ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆயிரம் வருஷம் ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் போய் இவர் சொல்கிறாரு. அவர் இவர் அங்கேருந்து பார்த்தது மாதிரி, கூட இருந்தே பார்த்தது மாதிரி அப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. நான் வந்து தீர்ப்பு கொடுக்குறேன், நீங்கள் போய் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி. அவங்களுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, அந்த இடத்துல கலவரம் வரணும், அயோத்தி மாதிரி கலவரம் வரணும்னு நம்ம பல முறை சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல. இந்த தீர்ப்பு சொன்னப்படி நம்ம எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதை பிரதிபலிக்கிற மாதிரியே வந்து அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு பொதுவாக ஒரு தீர்ப்பு கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, அந்த தீர்வு நீதியரசர் வந்து அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நிலை நில அளவையாளர், விஓஓ, ஆர்ஐஇ, தாசில்தார், கலெக்டர் இவங்ககிட்டலாம் கேட்டுட்டு அந்த நிலத்தோடைய இது என்ன, அங்கே என்ன நடந்திருக்கு, அந்த தூண் என்ன தூண் முத அப்படின்றத நமக்கு இது இருக்கும்ல, நம்மளுடைய பழைய ஆவணங்களில் எல்லாமே இருக்கும்ல, அதை தெரிஞ்சுக்கிட்டுல தீர்ப்பு கொடுக்கணும். அதான ஒரு படித்தவருக்கான அழகு.
ஒரு குறைந்தபட்சம் உட்காந்து ஒரு கிராமங்களில் உட்காந்து பேசுவாங்கல்ல, அந்த திண்ணையில் உட்காந்து வழக்கு சொல்லுவாங்க, தீர்ப்பு சொல்லுவாங்க. அது குறைந்தபட்சம் ரெண்டு பேர்த்துட்டையும் ரெண்டு தரப்பட்டையும் விசாரித்து தான் தீர்ப்பு சொல்லுவாங்க. ஒரு நீதியரசர், படித்த ஒரு நீதியரசர் அந்த தூண் என்னன்னே தெரியாமல், அது ஏற்கனவே தொண்ணூற்றி நாலுலேருந்து இந்த இந்துத்துவ அமைப்புகள் வந்து அந்த தர்காவை வந்து ஏதாவது காலி பண்ணுறதுக்காகவே பிரச்சனை பண்ணுறதுக்காகவே தொடர்ச்சியாக நாலு நாலு தொண்ணூற்றி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு முறை தொடர்ச்சியாக வ இதுக்கு வழக்கு தொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த தர்காவை காலி பண்ணணும், அதான் அவங்களுடைய நோக்கமே. அது உண்மையிலேயே வந்து இப்போ சமீபத்தில் இந்த வழக்கு வந்த பின்னாடி அனைவரும் தேடி கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா, இதை நம்ம சாதாரண ஆளே கண்டுபிடிச்சிட்டோம் தேடி அது என்ன அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து இப்போ ராஜபாளையத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற நில அளவையாளர் வட்டாட்சியர், அவர் ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் பாலமுருகன் அவர் பேர். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த கல் என்பது வந்து நாங்கள் நான் மதுரையில் அங்கே பணிபுரிந்த காலகட்டத்தில் இதே மாதிரி மலைகளில் பல இடங்களில் இந்த தூண் இருக்கும். இந்த தூண் வந்து தீபம் ஏற்றுறதுக்கான தூணே கிடையாது. இந்தியாவை வந்து முழுமையாக அளவெடுக்கணும், ஒரு கரெக்டான மேப்பில், அதாவது இப்போ மேப் இருக்கே, இதை வந்து ஒரு அன்னைக்கு இருந்த நில அளவையாளர், அவர் பேர் வந்து வில்லியம் லாம்டன், அவர் தான் வந்து இந்தியா முழுமைக்கு இங்கேருந்து நம்ம இப்போ பாகிஸ்தானோட சேர்ந்து இருக்கோம்ல, அது அதெல்லாம் அனைத்தையும் அங் அதாவது காஷ்மீர், பாகிஸ்தானு, அதற்கப்புறம் இப்போ கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா இடங்களையும் இந்த வகையான தூண்கள் வந்து நிறையா இருக்கும். உயர்ந்த அதுவும் குறைந்தபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அதிகமான தூண்கள் அதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் அவர் வெளியிட்டிருக்கார். இங்கே மட்டும் அந்த தூண் கிடையாது. அந்த தூணுக்கு பேர் பார்த்தீங்கன்னா தியோ தியோடிலைட் ஸ்டோன். தியோடிலைட் ஸ்டோன் அப்படின்றது அந்த தூணுக்கான பேர், உண்மையான பேர். அந்த இடத்துல அந்த தூணுக்கான அடையாளத்தையும் குறிச்சிருக்காங்க. அதாவது செம்பு பட்டயம் மாதிரி அங்கே ஒரு பதிவு, அதில் ஒரு அச்சு இருக்குது. அதில் இந்த தியோடிலைட் ஸ்டோன்றதுக்கு சுருக்கமும் அதில் இருக்குது, அதில் இருக்குது. அப்போ இதை வந்து ஒரு ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறாரு. இது வந்து ஒரு நீதியரசர் தீர்ப்பு வழங்குறதுக்கு முன்னாடி இது ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை. இதை இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இது என்ன ஏது நிலை அள இந்த நில அளவைக்கல்ல ஒரு மதத்தோடு சம்மந்தப்படுத்தி அங்கே பிரச்சனை பண்ணுறதுக்காக யாரோ வழக்கு தொடுக்குறாங்க. ஆனால் ஒரு நீதியரசராக இருக்கிறவர் தெரிஞ்சுக்கிற வேணாமா? என்னை போன்ற அரசாங்க ஊழியர்களை கேட்டு இது முன்னால் என்ன ஆவணத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்ய வேணாமா அப்படின்னு அவர் வந்து பத்திரிகைகளில் பேட்டி கொடுக்குறாரு. அப்போ அதெல்லாம் வெளியில் வருது. அதுக்கப்புறம் தேடி பார்க்குறாங்க. உண்மையிலேயே அரசாங்க ஆவணங்களில் வந்து அதை வந்து வில்லியம் லாம்டன் என்பவர், வில்லியம் லாம்டன் தான் அந்த அந்த கல்லுக்கான பேரே முதல் அப்படி தான் வழங்கிட்டு இருக்க, லாம்டன் கல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அவருக்கு பின்னால் இந்த எவரெஸ்ட், இப்போ எவரெஸ்ட் சொல்கிறோம்ல, இவருடைய சிஷ்யர் தான் வந்து இவர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சு வரைக்கும் வாழ்கிறாரு. இவர் பாதியிலே இறந்து போயிடுறாரு. இந்தியாவை முழுமையாக அளக்க முடியாமல் பாதியிலே இறந்து போயிடுறாரு. அவர் இருக்கிற வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் இதே மாதிரியான கற்கள் வந்து பல இடங்கள் நூற்றுக்கணக்கான கற்கள் இருக்குது. அதே மாதிரி இந்தியா முழுக்க பல்லாயிரம் க கற்கள் வந்து இந்த தியோடிலைட் ஸ்டோன் அப்படின்ற பேரில் வந்து பல இடங்கள்ல இருக்குது. நம்ம இங்கே இந்த மதுரை திருப்பரங்குன்றத்தில் இருக்க இந்த கல்லுக்கு வில்லியம் லாம்டன் கல் அப்படின்னு சொல்லி ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க. அது இந்த சங் பரிவார அமைப்புகள் முளைச்ச பின்னாடி அதை வந்து வேற மாதிரி திரிச்சு அவங்க என்னென்ன சொல்ல முடியுமோ செஞ்ச அதை வந்து மக்கள்கிட்ட அது குழப்பத்தை உண்டு பண்ணுறது அவங்களுடைய நோக்கமே. அதை பண்ணிட்டாங்க. அது மக்களும் வந்து நம்ம அந்த எல்லாரும் இதை மதுரைக்காரங்க எல்லாரும் ஏற்றுக்கறல. மத வெறி பிடித்த இருக்காங்களே, மதம் வெறி பிடித்த அவங்க தான் இவங்க சொல்கிறத வந்து ஒரு பொருட்டாக வச்சுக்கிட்டு எப்படியாவது நம்ம வந்து அந்த தர்காவை காலி பண்ணணும் அப்படின்னு இந்த முயற்சியில் ஈடுபட்டாங்க. அதுக்கு நீதியரசர் வந்து தூபம் போட்டு விட்டது மாதிரி இந்த வழக்கில் தீர்ப்பு கொடுத்த பின்னாடி நம்ம என்ன சொன்னோமோ அயோத்தியில் நடக்கிற மாதிரி இங்கே மதுரையில் நட தமிழ்நாட்டில் நடத்தி காட்டணும், அதன் மூலம் அவங்க ஆட்சியை பிடிக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. அதற்கு ஆர்எஸ்எஸ் இருக்கு, ஆர்எஸ்எஸ்ல பயிற்சி பெற்ற இந்த ஜிஆர் சுவாமிநாதன், ஏன்னா அவர் போன கடந்த வருடங்களில் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு அவங்களுடைய மாநாடுகளில் கலந்துக்கிட்டு நான் ஒரு ஆர்எஸ்எஸ் மாணவன் சொல்லி ஒரு பதிவு பண்ணவர், பழைய வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படிப்பட்டவர் இவர் வந்து அதுக்கான வழியை வகுத்து விடுறாரு. இவர் தன்னுடைய அதிகாரத்தை தந்தை பெரியார் அவர்கள் சொன்ன மாதிரி நம்ம படித்து முன்னேறி மேலே போவோம் கஷ்டப்பட்டு, ஆனால் அங்கே வந்து இந்த மாதிரி ஆளுங்க ச மதவாதி சனாதனவாதிகள் வந்து நீதிபதியாக வந்து உட்காந்துருப்பான் அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் அன்னைக்கே சொன்னார், நூற்றாண்டுகளுக்கு முன்னே சொன்னவர். அதே போல தான் இன்னைக்கு ஒரு நில அளவை கல்ல தீப ஏற்றுற கல்லா அந்த குழி, அந்த நில அளவை கல்ல குழி இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வந்து எதுக்கு அப்படின்னா அந்த நிலை நில அளவை கல்லை வந்து பார்க்கக்கூடிய அந்த அந்த கருவி கருவியை பொருத்துறதுக்காக ரொம்ப தூரத்தில் அந்த கருவி கருவி மூலமாக இப்படி பார்க்குறாங்கல்ல, இந்த கேமரா மாதிரி ஏதோ ஒன்று வச்சு அந்த கருவியை பொருத்துறதுக்காக தான் அந்த ஓட்டை மாதிரி போட்டு அந்த குழி மாதிரி வச்சுருக்குது அந்த தூண் மேலே. இப்போ அதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதுதான் தீபம் ஏற்றிக்கிட்டு இருந்தோம் தீபம் ஏற்றிக்கிட்டு இருந்தோம் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னே தீபம் ஏற்றிக்கிட்டு இருக்குன்னு அதை வச்சதே வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சுக்குள்ளே அவர் வாழ்ந்த காலத்தில் ஏதோ ஒரு காலத்தில் அதை வச்சுருக்காங்க. அது அப்போ இது நில அளவைக்கல்ல எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து திசை திருப்பி ஒரு பெரிய மோதலை உருவாக்க நினச்சி இன்றைக்கி தமிழக அரசு அருமையாக கையாண்டு அதை வந்து முறியடிச்சிருக்காங்க. அது உண்மையிலேயே வந்து அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், அதே மாதிரி தமிழ்நாடு முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள், இவர்களுக்கு வந்து நம்ம நன்றி தெரிவிச்சாங்க. இல்லைன்னா அயோத்தி மாதிரி மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்திருப்பாங்க. இன்னைக்கு வந்து பழைய வட்டாட்சியர், அவர் முன்னால் இருந்த வட்டாட்சியர், இவங்கெல்லாம் அந்த தகவல் சொன்ன பின்னாடி தேடி போய் பார்க்கும்போது இந்த மாதிரியான அந்த கல்லோடைய பேர் லாம்டன் கல் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரிய வருது இன்னைக்கு. அதனால தான் வந்து அவர் அந்த வழக்கையே திருப்பி தள்ளி வச்சுட்டார், அவர் தீர்ப்பை தள்ளி வச்சுட்டார். இப்போ அதற்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நயினார் நாகேந்திரன் பிஜேபியோட தலைவர், அதுக்கப்புறம் எச் ராஜா, இந்த இரண்டு பேரும் வந்து நம்ம சொன்னதே திருப்பி சொல்கிறாங்க. ஏன் அயோத்தி மாதிரி இங்கே வர்றதுக்கு என்னவா? இவங்க ரெண்டு பேருமே பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாங்க, ஏன் அயோ அயோத்தி மாதிரி மதுரை வந்தால் என்னவா, அயோத்தி பிரச்சனை மாதிரி மதுரையில் வந்தால் என்னவா அப்படின்னு வெளிப்படையாக சொல்கிறாங்க. இப்போ இவங்களுடைய எண்ணம் எதுவாக இருக்கிறது?
அவங்களோட எண்ணம் தீபம் ஏற்றுறது இல்லை, அந்த கல்லை அந்த கல்லையர் பொய்யான இவங்க தீர்ப்பது, அது வந்து லாம்டன் கல், அதை கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய கல்லுன்னு பொய் சொல்லி அதில் வந்து பிரச்சனை பண்ணி அங்கே இருக்கக்கூடிய மசூதியை இடிச்சு தள்ளணுன்றதை இவங்களுடைய நோக்கமே. அங்கே இருக்கக்கூடிய இந்து மக்கள் யார் ஏற்றுக்கிற மாட்டாங்க. திருப்பரங்குன்றத்தை சுற்றி இருக்கணும், மதுரையில் இருக்கவங்களும் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இந்து மக்கள் யாரும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவங்க வெளிப்படையாக அயோத்தி மாதிரி இங்கே வர்றதுக்கு என்ன அப்படின்னு கேட்குறேன் அந்த எச்சராஜா. அந்த எச்சராஜா அன்னைக்கே என்ன சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி இவர் நீதி ஐயோ அவன் தான் குதிக்கிறான். அதாவது ஒரு நீதியரசர் சொன்னதை அவர் சொன்னதை இந்த தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கிற மாட்டேங்குது, உடனே டிஸ்மிஸ் பண்ணுங்க. அங்கே ஒருத்தர் சுப்ர சுப்பிரமணிய சாமி ஒருத்தன், இவனும் ஒருத்தன். இவன் இந்த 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 எச்சதான் சொல்லிச்சு, நீதிமன்றமாக மயிராகுது அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. அதுக்கு போய் மன்னிப்பு கேட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் பின்னாடி இப்போ என்ன சொல்லிருக்குன்னா, என் கால் தூசிக்கு சமம். யார் இந்த ஜிஆர் சுவாமிநாதன் கொடுத்த தீர்ப்பை வந்து மதிக்காதவங்க இந்த கலெக்டரும் இந்த எஸ்பியும் வந்து என் காலுக்கு தூசிக்கு சமம் சொல்லி மீடியா முன்னால் பேசுகிறேன். அப்படியே காவல்துறை ஆளுநர் நின்றுக்கிட்டு இருக்காங்க, அடிச்சு உள்ளே ஏத்தாம. இவன் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே இதே மாதிரி பேசிட்டு இருக்கான். தமிழ்நாடு அரசு வந்து எனக்கு ஒரு மன வருத்தம் இருக்கு. என்ன என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஆளை வந்து இன்ன வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்றது தான். அப்போ எப்படி கூட்டணி பாருங்க, முதல் ஒரு தீர்ப்பு சொல்ல, தவறான ஒரு தீர்ப்பை சொல்ல, அதற்கு பின்னாடி இந்த மாதிரி சங் பரிவார அமைப்புகள்லாம் பின்னால் வந்து கலவரத்தை உண்டு பண்ற மாதிரி ஏன் அயோத்தி மாதிரி வரக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்கன்னா நம்ம தான் கவனமாக இருந்துக்கிறணும். தமிழ்நாட்டு மக்கள் தான் கவனமாக இருந்துக்கிறணும். இவன் அயோத்தி மாதிரி மதுரையை கொண்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் அது துளி அளவுக்கு நம்ம வந்து இடம் கொடுத்துடக்கூடாது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அது இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இது மாதிரி பல இடங்கள்ல அவன் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதற்கு நீதியரசர்கள் உட்காந்துருக்க பூரா பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பலர் வந்து சங் பரிவார அமைப்பில் இருக்கவன் தான். அதில் ஒரு சிலர் தான் வந்து நீதியரசர்களாக செயல்படுறாங்க. பலர் இவங்க போட்ட நீ ஏன்னா இல்லாட்டினா இவங்க சொன்ன இவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லாத நீதிமன்றங்க டெல்லியில் வந்து சுட்டு கொண்டாங்களா இல்லையா? இப்போ அந்த அளவுக்கு வந்து நீதியும் நாட்டையும் வந்து தன்னுடைய ஆக்டோபஸ் கைகளால் இவங்க வந்து கொண்டு வந்தாங்க. அதை வந்து நம்மளுடைய தமிழ்நாடு மற்ற மாநிலங்களும் எப்படியோ நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நீதியரசருக்கு இந்த அறிவு இல்லை. அதாவது வந்து நம்ம அது என்ன கல் அப்படின்னு தேடி பார்க்கக்கூடிய ஒரு தேடுதல் பணியில் ஈடுபடக்கூடிய அந்த அறிவு இல்லாமல் தீர்ப்பு வழங்கிட்டா அப்படி அது வீமுக்கு தான் செஞ்ச செஞ்சது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அப்படி கிடையாது. நம்ம வந்து தேடுதல் உடையவர்கள், நம்ம வந்து பகுத்தறிவு பகுத்தறிந்து அனைத்தையும் தெரிந்து கொண்டவர்கள் நாம். அதனால் வந்து நம்ம வந்து இந்த மாதிரியான மதவாதிகள்கிட்ட சங் பரிவாரங்கள்ட்ட நம்ம சிக்காமல் இருக்கணும். நன்றி, வணக்கம்.